நாம் தமிழர் கட்சியோட தலைவர் சீமான் அவர்கள் thalapathyக்கு நன்றி சொல்லியிருக்காரு. அதாவது நடந்து முடிந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எட்டு பர்சன்டேஜுக்கு மேல ஓட்டை வாங்கி மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டது. ஸோ அதுக்காக thalapathy வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாரு. ஸோ உளமாற பாராட்டி வாழ்த்து தெரிவித்த ஆருயிர் தம்பிக்கு நன்றி அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் இப்போ சொல்லியிருக்காரு. ஸோ நடக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது thamizhaga vetri kazhagam and நாம் தமிழர் கட்சி கூட்டணி உறுதி போல. ஏன்னா சமீப காலங்களில் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம், ரெண்டு தரப்புல இருந்துமே பாசிட்டிவான விஷயங்கள் தான் வந்துட்டு இருக்கு. அண்ட் thalapathy இப்போ மோடி அவர்கள் பிரதமர் ஆகிறதுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. ஸோ டிஎம்கேவை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் வந்துடுச்சு. அண்டு பிஜேபியோட thalapathy கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கான்றதெல்லாம் இப்போதைக்கு தெரியாது. எலெக்ஷன் டைம்ல என்ன வேணா நடக்கலாம். அண்டு பிஜேபி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சீட் கூட ஜெயிக்கல. ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சிருந்தப்ப ஓரளவுக்கு டீசெண்டா இருந்துச்சு. பட் ரெண்டு கட்சிகளும் பிரிஞ்சு வந்து ரெண்டுமே வாஷ் அவுட். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல thalapathy யாரு கூட எல்லாம் கூட்டணி வைக்க போறாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.